ஆகட்டும், ஆகட்டும்.
பறக்குறான் இவன்.
தாலி, தாலி எடுத்து கொடு, தாலி எடுத்து கொடு, தாலி
இந்த கதைல வானா, வான வெடிக்க ஒரு பாட்டு, நல்ல பாட்டை ஒண்ணு பாடு.
முதல்ல மந்திரம் சொல்றேன்.
ஆ, மந்திரம் சொல்லு.
ஓம்.
ஏட்டா பக்கமா.
மரதம் சூத்திரவர்ணம்.
ஏய்.
ஓம், ஓம், ஓம் கூத்தானமாம், ஓம் கூத்தானமாம். காலையில் துட்டு வாங்கணுமாம், துட்டு வாங்கணுமாம். வாலாஜாபாத்துக்கு போகணுமாம், கூலி பிடிச்சுமாம், ஆளுக்கு ஒரு குவார்டர் வாங்கணுமாம், ஊத்துக்கோட்டில் போய் குவார்டர் வாங்கணுமாம், குவார்டர் குடிச்சுமாம், போதை ஏறிச்சுமாம், ஆளுக்கு மாத்தி மாத்தி வேன்ல மூக்கு மேல குத்திக்கணுமாம், மூக்கு மேல குத்திக்கணுமாம், வீட்டுக்கு போகணுமாம், கோணிகள் தொடர்பு உதப்பட்டமாம், உதப்பட்டமாம். திருப்பி நாளைக்கு பெரிய பெரிய கூத்துக்கு போகணுமா.
நல்லா சொல்றாரு இது, சோக்கா சொல்றாரு மந்திரம்.
ஏய், நான் சோக்காளிடி.
நல்லா, நல்லா, நல்லா சுத்தமான மந்திரமா சொல்ல ஐயரே. இது டெய்லி நடக்கிறது இது.
ஐயரே, நல்ல அழகான.
நல்லா சொல்லு ஐயரே, அவங்க அண்ணன் வந்து ரெண்டு பேரும்.
Oh my God! அப்படி சொல்லாதீங்க.
நாளைக்கு தலைப்பு செய்தி என்ன தெரியுமா வரும்?
என்னன்னு?
நாயக்கன் குப்பத்துல கூத்தாடும் போது பப்புன் தாம்பூல தட்டுல வெட்டி ஒரு பொம்பளை வேஷக்காரன் பலி.
Oh my God, அப்படி பண்ணிடாதடா.
தாம்பூல தட்டுல வெட்டி.
ஆ, தெரியாம பண்ணிட்டேன்ப்பா.
நல்லா அழகா ஒரு சமஸ்கிருத மந்திரம் சொல்லு ஐயரே.
யாருமே கேட்டிருக்க கூடாது அந்த மந்திரத்தை கல்யாணத்துல.
எனக்கு வேற.
இரு, வந்தவங்களாம் போயிட்டாங்க.
அட பாவி, மாட்டை அறுத்து பில்லுக்கு போடணும்டா. சீக்கிரம் பண்ண, டைம் ஆகுதுடா.
மாட்டை அறுத்தா?
பில்லுக்கு போடணும்.
ஐயரே, அழகான வான வெடிக்க ஒரு பாட்டு ஒண்ணு பாடுப்பா.
ஓம் ஆதி குருதேவா, ஓம் ஆதி குருதேவா, எங்கள் ஐங்கரன முன்னவா. எனக்கு ஓர் எழுத்த ஈரெழுத்து, எனக்கு ஓதி வைத்த என் குருவே. என் தாயை மனதில் வைத்து, என்னை பெற்ற தாயை மனதில் வைத்து, என் தந்தையை நினைவில் வைத்து நான் ஓதுகிறேன் மலர்களையே. எப்படி ஆம்பளை, எப்படி ஆம்பளை வளர்க்குறது? ஒண்ணு உனக்கு அறியாத பையன் ஆம்பளை இதெல்லாம் கையில பிடிச்சி
பழசு
நான் மனதில் சொல்லிடுறேன்.
ஆகட்டும், ஆகட்டும். ஐயரு, சீக்கிரம் ஆகட்டும். ஆகட்டும், ஆகட்டும்.
ஆய முறை லப்பர் வாங்க.
ஓம்.
ஆகட்டும், ஆகட்டும், நலமாகட்டும்.
ரொம்ப தான் வாய் வச்சுக்கிறேன். நானா இங்க வைத்தியத்துல இருக்கிறேங்க.
ஒண்ணு கழுத கம்மி.
டேய், என் நாத்தனார் பாத்தியா? மகளிர் சங்கம் மீட்டிங் வந்துக்குது.
ஓம் மாங்கல்யம் தந்துநானே மகமைத்துனா.
அப்படின்னா என்ன?
தாலி எடுத்து கொடுக்கறது நானே, தாலி அறுக்கறது நானே. சண்டே அலர்பரம் ஜோதி. ஆஹா.
அப்படின்னா என்ன?
நான் தாலி எடுத்து கொடுத்தனா மூணாவது நாள் க்ளோஸ் ஆயிடுவாரு. ஓ மக மக மைத்துனா.
அப்படின்னா என்ன?
இவர் செத்துட்டு பிறகு நம்ம பெட்டிக்கார வச்சுட்டு ஓடி போடுவாங்க.
உடம்பு இருந்துச்சுன்னா ஊர் கூட வாங்கிட்டு போடுவாங்க.
ஐயோ, ஊரை வாங்க மாட்டாவ.
சொல்லிட்டாங்க மேடம். கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து வந்து.
ஷேர் பண்ணிக்கோங்க.